அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, பலமுறை வார்னிங் கொடுத்துட்டோம், இனிமேல் தாறுமாறா தாக்குவோம் அப்படின்ற மாதிரி jayakumar பேசியிருக்காரு.
அது ஒரு தோத்து போன அணி.
பாஜக அதிமுக கூட்டணி.
எஸ்,
எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்தார். அந்த சந்திப்புக்கு பின்னாடியான இது மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. அப்போ அந்த சந்திப்பு தோல்வியாக எடுத்துக்கலாமா, இல்லை அந்த சந்திப்பில் என்னதான் பிரச்சனை?
கண்டிப்பா அந்த சந்திப்பு தோல்வி. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நடக்காதுன்னு நம்ம சொன்னோம். 2029 தான் வரும்னு சொன்னோம். இவங்க சும்மா அங்க பொய்ய சொல்லிக்கிட்டு சும்மா சமூக வலைத்தளங்கள்ல பேசுவாங்க. அந்த பின்னோட்டம் விடக்கூடிய புண்ணாக்கு பசங்க ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க. களத்துக்குள்ள ஆளும் திமுகவை எதிர்த்து அண்ணா திமுக நிற்குமா மக்களவை தேர்தலில் நின்று இருக்கா? KP Munusamy அவர்களே குறிச்சிடுங்க, சேலஞ்ச் பண்றேன். நீங்க மோடி பிரைம் மினிஸ்டர் இல்லாம தனியா போய் பாருங்க. அப்போ நம்ம களத்துக்குள்ள இறங்கி உங்க இருஜாதி ஆதிக்கத்தை எவ்வளவுக்குள்ள மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி சமூக நீதி சூறையாடலை ஒரு முடிவு கொண்டு வருவோம். KP Munusamy அவர்களே, annamalaiக்கு வளர்ச்சி எடப்பாடிக்கு பெரிய காய்ச்சலா இருக்குது. annamalai வளர்ந்துட்டாருன்னா தான் விழுந்துருவோமோன்னு அச்சப்படுறாரு.
பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டியாக தெரிஞ்சாலும் ஆனால் உள்ளுக்குள்ள அது எடப்பாடிக்கும் annamalaiக்குமான போட்டியாக தான் இருக்குதா?
நிச்சயமா நிமிர்ந்து நிற்கக்கூடியவங்களை கண்டா காலில் விழுந்தே பழக்கப்பட்ட மிதுன் சக்கரவர்த்தி, மிதுன் பழனிசாமிக்கு அப்பா போன்றவங்களுக்கு வருத்தமா தானே இருக்கும். இவர் நிமிர்ந்து நிற்கக்கூடிய கவுண்டரு, அவர் காலில் விழக்கூடிய கவுண்டரு.
இப்போ இவ்வளோ குழப்பங்கள் எதிர்த்தரப்புல இருக்கிறதுனால திமுக கூட்டணிக்கு 40க்கு 40 வெற்றின்னு எடுத்துக்கலாமா? AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
jayakumar அவர்கள் பேசிய பேச்சுக்கள் செய்தி எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, பலமுறை வார்னிங் கொடுத்துட்டோம், இனிமேல் தாறுமாறாக தாக்குவோம் அப்படின்ற மாதிரி jayakumar பேசியிருக்காரு. என்ன காரணம் சார்
அது ஒரு தோத்து போன அணி.
பாஜக அதிமுக கூட்டணி?
எஸ், மக்களவை தேர்தல்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் கிடையாது. நீங்கள் ஆப்பிளுக்கும் ஆரஞ்சுக்கும் வித்தியாசம் தெரியாமல் சட்டமன்றத்தை பேசிகிட்டு இருக்காங்க. மக்களவை தேர்தலில் அதிமுக ஓட்டர்ஸுக்கு வந்து 3 விதமாக போயிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு வாக்களித்தவங்களே ஒரு பகுதி ராகுல் காந்தி மத சார்பின்மை, ஸ்டாலின் ரெட்டலை விட்டுக்கிட்டு உதயசூரியன் கையினி போயிட்டாங்க. அதனால தான் காங்கிரஸ் வந்து 53% ஓட்டு எடுத்து 38 சீட்டை ஜெயிக்க முடிஞ்சுது. இன்னொரு தரப்பு ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டான்னு ஜெயலலிதா பாணியில் கமலஹாசன், தினகரன், சீமான்னு 13% போயிட்டாங்க. அதில் சீமான் இன்னைக்கு களத்துக்குள்ள முன்னணியில் நிற்கிறாப்புல. அதிமுக ஓட்டு 2019 EPS OPS transfer ஆன ஓட்டு ஸ்ட்ரிக்டாக பார்த்தா ஒரு 12% ஓட்டு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு 15% வேணால் ஒரு ஆவரேஜாக வச்சுக்கிடுங்க. இதில் 39 தொகுதியில் நாகப்பட்டினம், நாமக்கல், தேனி தவிர மீதி 36 இடத்துல நடந்தது மோடியா மோடி வேணுமா மோடி வேண்டாமாங்கிற ஃபைட்டு தான் நடந்தது. ஸோ மோடிக்குன்னு ஒரு வாக்கு வலிமை மக்களவையில் உருவாயிடுச்சு. இதை மையமாக வச்சு பாஜக அதிக சீட்டு கேட்குறாங்க.
அதை வந்து அதிமுக கொடுக்க தயங்குறாங்க. ஏற்கனவே 5 சீட்டு தான் கொடுத்தாங்க 2019. 5ல் ஒன்றும் ஜெயிக்கலை. ஆனால் இப்போ வந்து அவங்க 14, 19 மையமாக வச்சோம், 19ல் உள்ள ஓட்டிங் பேட்டர்னை பார்த்தோம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்னா ராகுல் காந்தி இங்கே சுப்ரீமாக இருக்கார். 70% கொடுக்குறாங்க ராகுல் காந்திக்கு, 30% மோடிக்கு கொடுக்குறாங்க. அப்போ மோடி பிரதமருங்கிற புள்ளி இல்லைன்னா எடப்பாடி வீணாக போயிடுவார், ஒன்றும் இல்லாமல் போயிடுவார், காலி ஆகிடுவார். அதனால எங்களுக்கு உரிய சீட்டை தரணுங்கிறத வந்து annamalai வந்து அரசியல் பண்ணுறாரு. டெல்லி பாஜக ஆசீர்வாதத்தோடு தான் பண்ணார். அதை jayakumar வெளிப்படையாக அதை சொல்லிட்டார். ஸோ இதுக்கு வந்து அதிமுக ஏற்றுக்கிட மறுக்கிறாங்க. 5 சீட்டு வாங்கினவங்க தானே, அப்போ நாம் வந்து 15 சீட்டு கொடுத்தோம்னா பன்னீர்செல்வம் பிரிஞ்சதுனால நம்ம செல்வாக்கு இழந்துட்டோம்னு இம்ப்ரெஷன் வரும், பன்னீர்செல்வத்துக்கு ஒரு வெயிட்டேஜ் கூடும். இப்படி பலதையும் அவங்க யோசித்து பார்த்து அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றுறாங்க. அதே வேளையில் அவங்களுக்கு வந்து நாங்கள் தனிச்சு போக போகிறோம், மோடியா எடப்பாடியான்னு போவோம்னு கேட்குறதுக்கும் துணிச்சல் இல்லை. இப்போ சொல்ல முடியாது, நாளைக்கு சாப்பிட்டுட்டு அடிப்போம், நல்லா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரெங்தன் ஆகிட்டு அது பிறகு பார்ப்போங்கிறதுல அவுட்ரைட்டாக பாஜக வேண்டாம், பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வேண்டாம்னு சொல்கிறதுக்கும் அவங்களுக்கு துணிச்சல. காரணம் நாம் தமிழர் சீமான். இதை எந்த ஊடகமும் பேசலை, எந்த பத்திரிகையும் பேசலை. ஆனால் உண்மையில் சீமானுக்கு நிலைப்பாடு தேசிய கட்சிகள் சாபக்கேடு, தேசிய கட்சிகளுக்கு தொங்கு சதையா மாநில கட்சிகள் இருக்குது, தேசிய கட்சிகளுக்கு ஒட்டுண்ணியா திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்குது, காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார்னு எல்லா பிரச்சனையும் எடுத்து அவர் ஜெயலலிதா 2009 2014 எடுத்த அந்த நிலைப்பாட்டை சீமான் எடுத்துட்டார். அப்போ அவர் ஒரு ஸ்ட்ராங் நிலைப்பாடு எடுத்து அடுத்த ஜம்பை அவர் நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. Early bird will catch the பிளேங்கிற மாதிரி 2009 2014 ஜெயலலிதா எடுத்த ஸ்டாண்டை சீமான் வந்து இன்னைக்கு எடுத்து நிற்கான்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு இனிமேலும் இந்த ஸ்டாண்டு ஒரு காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாம் ஸ்டாண்டு எடுத்தாலும் எடுபடாது. அவர் நிலையான ஒரு நிலைப்பாட்டோடு இருக்கிறார். இவர் சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டோட கூட்டணி முறிஞ்சு போய் வாராருங்கிற புள்ளியில தான் எடப்பாடியை பார்ப்பார். எடப்பாடிக்கு அதில் பிக்கப் ஆகாது, ரொம்ப மோசம் போயிடுவார். ஸோ அவர் வந்து மோடி பிரதமங்கிற புள்ளிக்குள்ளே வந்து தான் தீரணும். அதனால தான் இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரே தவிர நிரந்தரமாக கூட்டணி இல்லைங்கிற வார்த்தையை வந்து jayakumar அதில் சொல்ல முடியலை. ஸோ அந்த புள்ளிக்குள்ளே வருவாப்பில். திருமாவளவனுக்கெல்லாம் இது சாக்காக இருக்கலாம், அல்லது திருமாவளவன் வந்து என்ன எண்ணத்துக்குள்ளே இதை வரவேற்கிறாருன்னு தெரியல. பட்டு முழுமையாக வந்து அவங்க இந்த அலையன்ஸை வந்து நோ சொல்லலை. தங்கள் டேம்ஸுக்கு இந்த அலையன்ஸ் வரும்னு எடப்பாடி எதிர்பார்க்காரு.
இப்போ சமீபத்தில் அவர் எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை போய் சந்திச்சுட்டு வந்தார். அந்த சந்திப்புக்கு பின்னாடியான இது மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. அப்போ அந்த சந்திப்பு தோல்வியாக எடுத்துக்கலாமா, இல்லை அந்த சந்திப்பில் என்னதான் பிரச்சனை?
கண்டிப்பாக அந்த சந்திப்பு தோல்வி. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் நடக்காதுன்னு நம்ம சொன்னோம். 2029 தான் வரும்னு சொன்னோம். இவங்க சும்மா அங்கே பொய்யை சொல்லிக்கிட்டு 24 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுதுன்னு ரீல் ரீலாக கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து 23ஆம் தேதி தான் இந்த கமிட்டியை கூட்டுறாங்க ராம்நாத் கோவிந்த் தலைமையில். அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. 3 வருஷம் 5 வருஷம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கவர்மெண்ட் 3 வருஷத்துக்கு வரும்போது நீதிமன்றம் அதுக்கு என்னென்னு கேள்வி கேட்கும். ராஜ்யசபா மெஜாரிட்டி தேவை, தென் ரேட்டிஃபிகேஷன் பை ஸ்டேட் அசம்பிளி இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஜாட் சீஃப் மினிஸ்டர் பஞ்சாபில் ஜெயித்திருக்காரு. அவருக்கு 4 வருஷத்தை கட்டைல் பண்ணினா ஐஎம்ஏ பனியா I know பிஸ்னஸ்ன்னு சொன்ன அரவிந்த் கெஜ்ரிவால் கிளியர் கட்டாக யூபி, ராஜஸ்தான் இங்கிட்டு உள்ள ஜாட்டெல்லாம் பாஜகவுக்கு எதிராக திருப்பாப்புல. அப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுங்கிறது தேவை. அது பாஜக தான் அதுக்கு தேசிய கட்சியாக, ஒரே தேசிய கட்சியாக முன்னெடுத்துட்டு போகிறாங்க. அதற்காக பஞ்சாபில் உள்ள டேமை குறைச்சி, கர்நாடகாவில் உள்ள டேமை குறைச்சி, தமிழ்நாட்டில் உள்ள டேமை குறைச்சி ஒரு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வரதில் மோடி பிரைம் மினிஸ்டருங்கிற புள்ளிக்குள்ளே சில பின்னடைவுகளில் மாநிலங்களில் ஏற்பட்டுடலாம். சப்போஸ் வந்து 84ல் வந்து NTR dismissal was more powerful than Indira Gandhi அசாசினேஷன்னு ஆந்திராவில் என்டிஆர் தான் ஜெயித்தார். அதே மாதிரி பகவத் சிங் மானுக்கு பதவியை குறைச்சாலோ, இவர் சித்தாராமையாவுக்கு பதவியை குறைச்சாலோ, ஸ்டாலினுக்கு பதவியை குறைச்சாலோ மோடிக்கு என்ன லாபம் இருக்காது. எடப்பாடி அது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சும்மா பதவி இதில் கொள்கையே இல்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதுவும் அவங்களுக்கு பெரிய ஷாக்கு தான். வந்தால் ஜெயித்துருவாங்களா இல்லையாங்கிறது அது ரெண்டாவது விஷயம். பட் அவங்க வந்து திமுகவுக்கு 2 வருஷம் கவர்மெண்ட் குறையாதாங்கிற ஆசை அவங்களுக்கு இருந்து அதை சொல்லிட்டு இருந்தாங்க. பாஜக அதில் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் தேவை, ஆனால் 24ல் அது வர்றதுக்குள்ள வாய்ப்பு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. இப்போ எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைன்னா, எப்படி இவங்க திமுகவுக்கு அதிரடியை மீட் பண்ணிவிட போகிறாங்க மக்களவைத் தேர்தலில்? அழகிரிக்கு அதிரடியை மீட் பண்ணாங்களா? சும்மா சமூக வலைத்தளங்களில் பேசுவாங்க, அந்த பின்னோட்டம் விடக்கூடிய புண்ணாக்கு பசங்க ஏதாவது பேசிகிட்டு இருப்பாங்க. களத்துக்குள்ள ஆளுங்க திமுகவை எதிர்த்து அண்ணா திமுக நிற்குமா மக்களவைத் தேர்தலில்? நின்று இருக்கா? ஏன் திமுகவும் நிற்கல, நான் மறுக்க வரல. ஜெயலலிதா 144 போட்டு 200 ரூபா கொடுக்கும்போது திமுக ஒரு சீட்டு ஜெயிக்கல. பாஜக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நின்னாங்க, ஒருத்தர் ஜெயித்தார். பாமக தருமபுரியில் நின்னாங்க, ஒருத்தர் ஜெயித்தார். மீ 37 சீட்டை ஜெயலலிதா அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெயித்துட்டு போயிட்டாப்புல. இப்பவும் ஸ்டாலின் அதிகாரத்தை தான் பயன்படுத்தி நிற்பார். அப்போ வெறும் அதிமுக அதை ஏற்று நின்றுக்கிடுமா? இன்னொன்று, நாம் தமிழர் சீமான் வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டை குறி வச்சு வராரு. அதிமுகவில் பெரியாருக்கு பாரத ரத்னா கொடுத்துக்கிட்டு KP Munusamy, CV சண்முகமும் சமூக நீதியை சூறையாடலாம்னு நினைக்கிறாங்க. முடியாது KP Munusamy அவர்களே, முடியாது CV Shanmugam அவர்களே, சமூக நீதியை சூறையாட விடமாட்டோம், அடித்து தகர்ப்போம், நகர்த்துவோம், அது உறுதியாக நடக்கும். அப்போ நான் பெனிஃபிஷரி காஸ்டான செங்குந்தர்களுக்கு அதிமுகவில் என்ன இருக்குது? நான் பெனிஃபிஷரி காஸ்டான பறையர்களுக்கு அதிமுகவில் என்ன இருக்குது? நான் பெனிஃபிஷரி காஸ்டான உடையார்களுக்கு அதிமுகவில் என்ன இருக்குது? அப்போ CV சண்முகத்துக்கு ராஜாங்கம் நடக்குது, KP முனுசாமிக்கு ராஜாங்கம் நடக்குது. கேஸ் போடுங்கயா, வாரேன் வந்து பேஸ் பண்ணுறேன், உண்மை. அப்போ நீங்கள் மட்டும் பிராமணர்களை ஏசலாமோ? பாஜக எதுக்கு பிராமண சமுதாயத்தை KP Munusamy ஏசலாமோ? அப்போ நம்மளும் இதை சொல்லத்தான் செய்வோம், பேசத்தான் செய்வோம். CV Shanmugam சட்ட அமைச்சராக இருந்து வண்ணார், வலையர், நாவிதர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்கோர் மீனவர், பரதவர் மீனவர், குறும்ப கவுண்டர், வேட்டுவ கவுண்டர்னு பல சமூகங்களுக்கு எடப்பாடியும் CV சண்முகமும் சேர்ந்து அநீதி இழைச்சாங்கிறது நம்ம பேசுவோம். வாதிக்க தயார், நியூஸ் டேல வந்து வாதிக்கிறேன். ஸோ இந்த புள்ளியெல்லாம் வந்து அதிமுகவுக்கு வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்ட்டு நாம் தமிழர் சீமான இவங்க வந்து ஒரு பார்வையில் பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால தான் இப்போ கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரே தவிர கூட்டணியே இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கு எப்படியும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வேணும், கூட்டணி வேணும். ஆனால் அது அவங்க டேர்ம்ஸுக்கு வேணும்னு எதிர்பார்க்குறாங்க.
jayakumar பேசுறது இறுதி கருத்து இல்லை.
நிச்சயமா இறுதி கருத்து இல்லை, அவுட்ரைட்டாக சொல்லியிருக்கலாம் இறுதி கருத்துன்னா.
பாஜக அதிமுகவிடம் வைக்கிற டிமாண்ட் என்னதான் சார்?
அவங்க டேர்ம்ஸுக்கு கூட்டணி எதிர்பார்க்குறாங்க. ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் எதிர்பார்த்தாங்க.
என்ன டேர்ம்ஸ் ஆகும்?
அதெல்லாம் உங்களுக்காகெல்லாம் நாம் 24 அதை கொண்டு வந்து நஷ்டப்பட முடியாதுங்கிறத பாஜக தெளிவாக அதை பண்ணிட்டாங்க. அது திருப்பதி நாராயணன் கூட 29 வருங்கிறத சொல்லிட்டாப்புல. நம்மளும் அந்த ஜாட் ஃபேக்டர், பஞ்சாப் ஃபேக்டரை சொல்லி ஏற்கனவே நம்ம அது பிரச்சனையாக மோடிக்கு வந்துடக்கூடாதுங்கிற கருத்தையும் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ அது வந்து ஒரு இஷ்யூவாக மோடிக்கு பலமே தவிர 24 வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த புள்ளியில் அதிமுக எதிர்பார்ப்பு அவுட்டு. அப்போ அவங்க என்ன ஓட்டப்படி சிங்கிள் டிஜிட்டில் பாஜக நிற்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. தோற்று போன அலைன்ஸு இங்கே தோத்தம் பிறகும் டெல்லியில் மத்திய பிரதேஷ் ராஜஸ்தானில் ஜெயித்தாங்க. அப்போ முன்னாடி வந்து அங்கே தோத்த ஒரு இதில் வந்து 5 சீட்டுக்கு சம்மதிச்சாங்க. இப்போ பாஜக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருக்கிறதுனாலையும் annamalai கட்சியை ஸ்ட்ரெங்தன் பண்ணியிருக்கிறதுனாலையும் ரெட்டை இலக்க சீட்டில் பாஜக களம் இறங்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதை கொடுத்தா எடப்பாடிக்கு இமேஜ் அவுட் ஆகும்போது எடப்பாடி அதை கொடுக்க மறுக்கிறாரு. ஆனால் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாமல் தனியாக போனால் சீமான் கிட்ட சமூக நீதி சூறையாடல் 100% கம்யூனிட்டி ஓட்ஸு இதில் வந்து விழ வேண்டியிருக்கும். KP Munusamy அவர்களே குறிச்சிடுங்க, சேலஞ்ச் பண்ணுறேன், நீங்கள் மோடி பிரைம் மினிஸ்டர் இல்லாமல் தனியாக போய் பாருங்க. அப்போ நம்ம களத்துக்குள்ளே இறங்கி உங்கள் இருஜாதி ஆதிக்கத்தை எவ்வளவுக்குள்ள மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி தந்தை பெரியாரோட பல மடங்கு நாம் செயல்பட்டு சமூக நீதி சூறையாடலை ஒரு முடிவு கொண்டு வருவோம். KP Munusamy அவர்களே, CV Shanmugam அவர்களே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த புள்ளி ஜாதிய முரண்பாடு இவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த ஜாதிய முரண்பாடு இவங்களை வீழ்த்திருங்கிறதுக்காக பாஜக தலைமையில் மோடி பிரதமர் கூட வந்து தான் தீரணும், வருவாங்க. இதில் வந்து யார் யார் எப்படி டஃப்பாக பார்கெயின் பண்ணுறாங்கிறதான் நடக்குது. இன்னொன்று, annamalai க்கு வளர்ச்சி எடப்பாடிக்கு பெரிய காய்ச்சலாக இருக்குது. annamalai வளர்ந்துட்டாருன்னா தான் விழுந்துருவோமோன்னு அச்சப்படுறாரு. ஸோ
அந்த கேள்வி தான் சார் என்பது. இப்போ நம்ம ஜென்ரலாக பார்க்கும்போது பாஜகவுக்கும் அதிமுகவுக்குமான போட்டியாக தெரிஞ்சாலும், ஆனால் உள்ளுக்குள்ள அது எடப்பாடிக்கும் annamalaiக்குமான போட்டியாக தான் இருக்குதா?
நிச்சயமா நிமிர்ந்து நிற்கக்கூடியவங்களை கண்டா காலில் விழுந்து பழக்கப்பட்ட மிதுன் சக்கரவர்த்தி, மிதுன் பழனிசாமிக்கு அப்பா போன்றவங்களுக்கு வருத்தமாக தானே இருக்கும். இவர் நிமிர்ந்து நிற்கக்கூடிய கவுண்டரு, அவர் காலில் விழக்கூடிய கவுண்டரு, காலில் உள்ள கவுண்டருக்கு நிமிர்ந்து நிற்கக்கூடிய கவுண்டரை கொண்டு மிதுன் பழனிசாமி போன்றவங்களுக்கு வந்து ஒரு வருத்தம் இருக்கத்தானே செய்யும். ஸோ அந்த புள்ளி அவங்களுக்கு இருக்குது. இளைஞர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமியோட annamalaiக்கு ஒரு இமேஜ் வந்துருமோங்கிற அச்சம் அவங்களுக்கு இருக்குது. இந்த புள்ளியும் அதுக்குள்ளே ஓடத்தான் செய்யுது.
இப்போ அமித்ஷா கூட நடந்த பேச்சுவார்த்தையே தோல்வியில் முடியுதுன்னா இப்போது எடப்பாடி அவர்கள் தீவிரமாக பாஜக எதுக்கு ஆரம்பிச்சிட்டாருன்னா நம்ம அதை எடுத்துக்கணும், அப்படி இல்லையா அது?
இல்லை, இவங்க டேர்ம்ஸுக்கு annamalai யை சாக்ரிஃபைஸ் பண்ணி இவங்க சொல்ல சீட்டுக்கு பாஜக வந்துடாதான்னு எதிர்பார்க்குறாங்க. எடப்பாடி ராஜேந்திரி தான் எது லாபங்கிறத கிரவுண்ட் லெவல் படி பார்ப்பார், காலில் விழுந்து லாபத்தை பார்ப்பார், நிமிர்ந்து நின்று லாபத்தை பார்ப்பார், சவால் விட்டு லாபத்தை பார்ப்பார், எல்லாத்துலேயும் லாபத்தை பார்ப்பார். எப்படி பார்ப்பார்னு எங்களுக்கு தெரியும். நாங்களும் அரசியல் ரீதியாக அதை அரசியல் ரீதியாக பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்களும் பார்ப்போம்னு வைங்களேன். பட் அவர் பெரிய தலைவர், எதிர்கட்சி தலைவர், அந்த மரியாதைலாம் நமக்கு உண்டு. அந்த மரியாதையும் மதிப்பையும் அவருக்கு கொடுத்து ராஜதந்திரி தாங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தான் நாம் எப்படி அவரை புல் டவுன் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்கோங்கிறத நாம் பதிவு பண்ணுறோம். அதனால அவர் வந்து மோடி பிரதமருங்கிற புள்ளி இல்லாமல் தனிச்சு போனால் சீமான்ட்ட நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ADMK வந்து இழந்துருவார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் லாபம் இல்லாத ஜாதிகள் வந்து சீமான் பின்னாடி தமிழ் தேசியம் வேலுப்பிள்ளை பிரபாகரன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஜாதி பேரை சொல்கிறேன், செங்குந்தர், உடையார், பறையர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம், முத்தரையர் சமூகம் போன்ற பல சமூகங்கள் எடப்பாடிகிட்ட இருந்து ஷிஃப்ட் ஆகி சீமான்ட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. SSN சர்வேல சீனிவாசனை வந்து தஞ்சாவூரில் பறையர்கள், உடையார்கள்லாம் எடப்பாடியோட அதிக அளவு சீமானை ஆதரிக்கிறதா சொல்கிறாங்க. மத்திய சென்னையில் பறையர் சமூகம் எடப்பாடியோட அதிகமாக சீமானை ஆதரிக்கிறதா சொல்கிறாங்க. திருமாவளவன் சகோதரர்களே நோட்டிட். ஸோ இந்த மாதிரிப்பட்ட புள்ளிகளில் மோடி பிரதமருங்கிற புள்ளிக்குள்ளே வரலன்னா இதெல்லாம் ரொம்ப ஹைலைட் ஆயிரும். பாஜகவே இதை பேசுவாப்புல, annamalai இதை பேசுவாப்புல, கருநாகராஜனே இதை விமர்சனம் பண்ணுவாப்புல, ரெண்டு ஜாதி கட்சி தானேன்னு இப்போ நான் சொல்கிறத எல்லாரும் சொல்லும் போது மக்கள் மத்தியில் அது கண்ணை திறந்து பார்த்தா ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சி தாங்கிறது தெள்ள தெளிவாக அது தெளிவாயிடும். அப்போ ரெண்டு ஜாதி தவிர மற்ற ஜாதிகளுக்கு நமக்கு இவங்களுக்கு போடுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு அவங்களுக்கு இருக்கும். அந்த ரெண்டு ஜாதிக்காரங்களும் முகமூடி போட்டுட்டு என்ன திட்டுவாங்க. இது பின்னோட்டத்தில் அதுதான் நடந்துட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் மறைக்கணும்னா மோடி பிரதமர், இந்துத்துவா, பாஜக தேவை, வரத்தான் செய்வாங்க, வந்து தான் தீர்வாங்க. வரலன்னா சீமான்கிட்ட சிக்கலுக்கு ஆளாவாங்க.
இப்போ இந்த கூட்டணி வந்து ஒரு ஸ்டேபிளாக இல்லாத மாதிரியே இருக்குது சார். இப்போ நம்ம jayakumar பேசின பேச்சிலேருந்து எடுத்துக்கிட்டால், இப்போ தலைவர்கள் நாளைக்கு ஒன்று சேர்ந்துட்டாலும் அதிமுக தொண்டர்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்ப்பாங்கன்னு இருக்குல்ல. annamalai நாளைக்கு நம்மளை அப்படி பேசுகிறாரு, நம்ம எதுக்கு இவங்களுக்காக போய் ஓட்டு கேட்கணும் அப்படின்றது வந்து நாளைக்கு என்டிஏ கூட்டணிக்கு ஒரு பிரச்சனையாக தானே அமையும்.
நிச்சயமாக தம்பித்துரை வந்து பெரிய அளவுக்கு மோடியை புகழ்றாரு. எடப்பாடி 330 சீட்டு என்டிஏக்கு வரும்னு சொல்கிறாரு. KP Munusamy மோடியை உலக அளவுக்கு புகழ்றாரு. ஆனால் jayakumarக்கும் சிவி சண்முகத்துக்கும் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக தங்களோட பர்சனல் பொலிட்டிக்ஸுக்காக பாதிப்பு இருக்குங்கிறது அவங்களும் உணர்றாங்க. நான் அவங்க நிலைமையிலிருந்தும் பார்க்கணும். 2004 ஜெயலலிதா பாஜக கூட்டணி வச்சனால தான் 6ல் தோத்ததாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. 2021 5% தான் டிஃபரன்ஸு ரெண்டு அணிக்கும். ஆனால் சீமான் 18% சொல்லக்கூடிய கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வெகுவாக திமுக அணிக்கு போட்டதுனால தான் நாம் தோத்தோன்னு அவங்க கருதுறாங்க. இப்போ கிறிஸ்டின் முஸ்லீம் பாப்புலேஷனே நாம் தமிழர் சீமான் வந்து 18% சொல்லி எல்லாத்துக்கும் பேதி மாத்திரை கொடுத்துற மாதிரி பெரிய கிளியை சிவி சண்முகம் ஜெயக்குமாருக்கெல்லாம் கொடுத்துட்டாரு. அவங்க தோத்ததுக்கு அந்த ஓட்டு முழுமையாக ஒரு 30,000 ஓட்டு ஐட்ரீம் மூர்த்திக்கு போயிட்டு நான் அந்த 30,000த்தையும் காம்பன்சேட் பண்ணி தான் ஓட வேண்டியது இருக்குன்னு jayakumar ஃபீல் பண்ணுறாரு. அதே மாதிரி முஸ்லீம் பூத்தில் ஓட்டு கிடைக்கலன்னு சிவி சண்முகம் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அவங்க பிஜேபியை விட்டு விலகுனா 2006 விலகி 9 விலகுன ஜெயலலிதாவுக்கு 11 ஒரு வாய்ப்பு கிடைச்சது மாதிரி அந்த மீண்டும் அந்த மைனாரிட்டிஸ் ஓட்ஸ் வந்து தங்கள் பக்கம் திரும்பி வராதாங்கிற ஒரு எதிர்பார்ப்பு சிவி சண்முகத்துக்கும் ஜெயக்குமாருக்கும் இருக்குது. நம்ம அவங்க நிலைமையில இருந்தால் அவங்க அரசியலை பார்க்கணும். நம்ம மத முரண்பாடை பேசக்கூடியவங்கள ஜாதிய முரண்பாடை வச்சு நம்ம அடிக்கிறது நம்ம உரிமை. பொன்னையங்கவுண்டரை நீங்கள் மோடிக்கு எதிராக மத முரண்பாடு சொன்னீங்கன்னா கவுண்டருக்கு எதிராக நாங்கள் ஜாதிய முரண்பாடை சொல்லுவோம், விட்டுட்டு போக மாட்டோம் பொன்னையங்கவுண்டர்னு நம்ம ஆணித்தரமாக சொல்கிறோம். மோடிக்காக நம்ம சொல்கிறோம்.
தமிழ்நாட்டில் இந்த ஜாதி பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமா சார்?
மத பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா?
இல்லை, இப்போ சனாதனம் குறித்து உதயநிதி பேசின அளவுக்கு பெருசாக எதுவும் பூம் ஆகலை.
சரி, பாமகவுக்கு எதிராக பறையர் சமூகம் ஓட்டு போடலன்னு சி வி சண்முகம் சொன்னாரா இல்லையா? அது என்ன பாலிடிக்ஸு? 10.5 கேட்டு பாமக இன்னும் போராடி அதை மையமாக நிற்க போகிறாங்களா? அது என்ன பாலிடிக்ஸு? பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு ஜெயலலிதா சொன்னாங்களா? அது என்ன பொலிட்டிக்ஸு? கள்ளருக்கு ஜாதி எழுத்து அடிப்பான், எல்லா ஜாதியும் நமக்கு எதிராக திருப்பி திருப்பி பண்ணிடுவானே, அவங்ககிட்ட சரண்டர் ஆகி ஜெயலலிதா கள்ளருக்குடைய ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர், கள்ளருக்கும் ஜாதி தான் அப்படி சொன்னாங்களா? அப்போ சி வி சண்முகம் எல்லாம் அடிமையாக தானே இருந்தாங்க. அது என்ன பொலிட்டிக்ஸு? ஜாதி பொலிட்டிக்ஸ் இல்லைன்னு சொன்னால் அது என்ன பொலிட்டிக்ஸ் நான் கேட்குறேன். ஜெயலலிதா சொன்னது தானேயா, நீங்களாம் அடிமையாக தானேயா இருந்தீங்க, கள்ளருக்கும் ஜாதி தான் நானே சொல்கிறேன், என் ஜாதி தான் அது. ஆனால் சேர சோழ பாண்டியன்னு சொல்லும்போது இதே சி வி சண்முகம் அடிமையாக இருந்தார் தானே உண்மை. அப்போ ஜாதி பொலிட்டிக்ஸு ஜெயலலிதா பயந்து தானே பண்ணாங்க. raveendran duraisamy டீம், வெள்ளாளர், கோனாறு, தேவேந்திர குல வெள்ளாளர் எல்லாத்தையும் தனக்கு எதிராக ஜாதி அரசியல் பண்ணுறாங்க ஜெயலலிதான்னு திருப்பி அடிச்சிருவாங்கன்னு பயந்து தானே அந்த ஜாதிக்கு மகுடம் சூட்டி ஜெயலலிதா சரண்டர் ஆனாங்க. அது ஜாதி பொலிட்டிக்ஸ் இல்லாமல் என்ன பொலிட்டிக்ஸு? கள்ளருக்கும் ஜாதி தானே. சி வி சண்முகம் அடிமையாக தானே இருந்தார். அப்போ உண்மைதானங்க நம்ம சொல்கிறது. ஸோ ஜாதி பொலிட்டிக்ஸ் இருக்குது. நீங்கள் மத முரண்பாட்டை மட்டும் பேசுவீங்க, ஜாதி முரண்பாடு இல்லைன்னு சமூக நீதி சூறையாடிடுவீங்களோ? பெரியாருக்கு பாரதரத்னா கேட்டுக்கிட்டு ரெண்டு ஜாதி ஆதிக்க கட்சி தான் அதிமுக, அதை எக்ஸ்போஸ் பண்ணுவோம். பெரியாரோட பல மடங்கு கடத்தில் நின்று எக்ஸ்போஸ் பண்ணுவோம். சமூக நீதிக்காக அதை பண்ணுவோம், பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இதை நீங்கள் டைலூட் பண்ணணும்னா மோடி பிரதமர்னு வரணும், இந்துத்துவா அவங்கள வந்து ஜாதிய முரண்பாட்டை டைலூட் பண்ணணும். வாங்க, ஓரளவு டைலூட் ஆவீங்க, மோடி கிட்ட வாங்க, சரண்டர் ஆகுங்க, ஓரளவு நிற்பீங்க. அல்லது உங்கள் ஜாதிய முரண்பாடை களத்துக்குள்ளே இறங்கி நாம் ஃபைட் பண்ணுவோம். இது 2024 மற்ற ஜாதிகள் விழிப்புணர்ச்சி அடைகிறாங்களா இல்லையாங்கிறத போட்டு பார்த்துடலாம். பறையர்களுக்கு விழிப்புணர்ச்சி இருக்கா, செங்குந்தர்களுக்கு விழிப்புணர்ச்சி இருக்கா, உடையார்களுக்கு விழிப்புணர்ச்சி இருக்காங்கிறது KP முனிசாமிக்கு கண்ணை திறந்து பார்க்க தெரியும். பெரியாருக்கு பாரதத்தை நான் கேட்டு இந்த சமூகங்களோட விழிப்புணர்ச்சி எல்லாம் KP முனிசாமியால் மறைச்சிட முடியாது, சமூக நீதியை சூறையாட முடியாது. சவால் விட்டு தான் சொல்கிறோம், ஆணித்தரமாக சொல்கிறோம். ஐயா KP Munisamy மதிக்கிறோம், முன்னாள் அமைச்சர், பவர்ஃபுல் மினிஸ்டர், CV Shanmugam பவர்ஃபுல்லான மினிஸ்டர், எல்லாம் மதிக்கிறோம். கருத்து எல்லாம் சவால் விட்டு அவங்கள கேட்குறோம்.
இந்த அளவுக்கு கடினப்பட்டு அதிமுகவை தன்னோடு சேர்த்துக்கணும்னு ஏன் பாஜக நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது பாஜக தன்னுடைய தலைமையில தான் இங்கே தேர்தலை சந்திக்கணும் அப்படின்ற டேர்ம்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்போ இவங்க தனித்து நிற்கலாம், அல்லது அதிமுக கூட இருக்கிற மற்ற கட்சியிலும் சேர்த்து இவங்க நிற்கலாம்ல, அதிமுகவை தனித்து விட்டுலாம்ல?
நிச்சயமாக அவங்க கணக்கு ஸ்டாலின் நோக்கி அவங்க போனாங்க. மறுக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மை. பெரிய மரியாதை ஸ்டாலின் கொடுத்தாங்க. உதயநிதி ஸ்டாலினுக்கு 30 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்தாங்க. இன்னும் மோடிக்கிட்ட எடப்பாடியால் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியல, பன்னீர்செல்வத்தாலே அப்பாயின்மெண்ட் வாங்க முடியல. ஆனால் உதயநிதி ஸ்டாலின் 30 நிமிஷம் பார்த்தாப்புல. அது எப்போ பிரேக் ஆகுதுன்னா, ராகுல் காந்திக்கு தான் இங்கே மார்க்கெட்டு, இங்கே ராகுல் காந்தி இந்திரா காந்தி குடும்பத்துக்கு தான் இங்கே பெரிய வேல்யூ. தத்திராயத்தை கோத்திர கவுல் பிராமணர் மண் 71 ஆண்டி காமராஜில் இந்திரா காந்தி ஜெயித்தாங்க. 80ல் எம்ஜிஆரே மிகப்பெரிய தோல்வியை இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட சந்திச்சாங்க. 2004 சோனியா அம்மையார்கிட்ட ஜெயலலிதா அம்மையார் ஜீரோ ஆனாங்க. 2019 இபிஎஸும் ஓபிஎஸும் சேர்ந்து ஒரு சீட்டு தான் ஓபிஎஸ்ன்னு ஜெயித்தாங்கன்னா, அப்போ அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் முன்னிலைப்படுத்தும் போது இங்கே பெரிய வெற்றியை கிடைக்குங்கிற சூழ்நிலையில் ஸ்டாலின் அவர்கள் வந்து சம்பந்தம் இல்லாமல் கர்நாடகா வெற்றிக்கு ராகுல் காந்தியை முன்னிறுத்தி பேசினாங்க. அதுக்கு பிறகுதான் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இருந்த அரசியல் ரீதியான நல்லுறவு வந்து வீழ்ச்சி அடைஞ்சது. செந்தில் பாலாஜி, இவர் பொன்முடி, இதெல்லாம் அதுக்கு பிறகுதான் வருது. அதுவரை எந்த பிரச்சனையுமே வரல. அப்போ பாஜக என்ன கருதுனாங்க, ஸ்டாலின் தான் இங்கே முடிவு பண்ணுறாருன்னு கருதுனாங்க. உண்மைதானே இது? இதை மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? 2 வருஷம் நிலைமை அதுதானே இருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக தூரத்தில் ஸ்டாலினுக்கு இல்லை, ரொம்ப தூரத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அது உண்மை. நம்ம 62 சீட்டு இருக்குது, ரெட்டலை இருக்குது, பெரிய கட்சி இருக்குது. 10 தலை பழனிசாமிக்கு ஒரு 15% ஓட்டுக்குள்ளே இருக்குன்னு நம்மளே சொல்கிறோம். அதில் ரெண்டாவது இடத்துல எடப்பாடி பழனிசாமி தான் இருக்கிறாருனால எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை பாஜக தலைமை விரும்புகிறாங்க. முன்னாள் முதல்வர், எதிர்கட்சி தலைவர், அவர் கூட்டணியில் இருக்கிறது ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் என்டிஏக்கு ஒரு லாபத்தை கொடுக்குது, ஒரு இமேஜை கொடுக்குது, இந்திய லெவலில் ஒரு இமேஜை கொடுக்குங்கிறதுல அதை பாஜக விரும்புகிறாங்கங்கிறது 100க்கு 100 உண்மை. அதற்காக இவர் பெருசாக சீட்டை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்கலாம் அவங்க ஒன்றும் நம்பி ஏமாறக்கூடிய நிலைமையில இல்லைங்கிறத நான் உணர்றேன். அதனால தான் வந்து annamalai க்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துக்கிட்டு சீட் கன்வெர்ட் பண்ண முடியாத, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாத எடப்பாடிக்கு இவ்வளோ மரியாதை போதுங்கிற புள்ளிக்குள்ளே பாஜக நகர்றதா நான் 100க்கு 100 நம்புறதை தான் நான் பேசுகிறேன்.
அதிமுக தனியாக விட்டுட்டு அதிமுகவோடு இருக்கிற கட்சிகள் பாஜகவோடு சேர்ந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதா?
அது மூப்பனார் மொத இடத்துக்கு பேரம் பேசி ஜெயலலிதாவை 29 சீட்டுக்கு சரண்டர் பண்ண வச்சார். அதே மாதிரி ரெண்டாவது இடத்துக்கு பாஜக பேரம் பேசுவாங்க. ரெண்டாவது இடத்துக்கு தினகரன், அன்புமணி, தென் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்த ஒரு தலைமையில் annamalai முன்னிலையில் ஒரு அணி அமைக்கலாம். அல்லது எடப்பாடியை வந்து பாஜகவுக்கு அப்படி ஒரு அணி அமைச்சிட்டிங்கன்னா நான் ரொம்ப லோல் போட்டு போவேன். சீமான் வேற எனக்கு சமூக நீதி சூறையாடல்னு அதிமுகவில் பலனடையாத ஜாதிகளெல்லாம் கையில் எடுத்து அவர் அரசியல் பண்ணி அவர் வேற நெருக்கடி கொடுப்பாரு. அந்த சூழ்நிலைக்குள்ள நான் பாஜக கிட்டே annamalai தலைமைகளையோ அல்லது பாஜக டெல்லி தலைமைக்கிட்டேயோ சீட்டை சரண்டர் பண்ணி ரெட்டை இலக்கத்தில் நீங்கள் சீட்டு நின்னுங்க, என்ன ஏற்றுடுங்கன்னு அவர் வரலாம். இது எப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா மோடி பிரதமருங்கிற புள்ளியை எடுக்கலைன்னா அந்த மோடி பிரதமருங்கிற புள்ளியில் பன்னீர்செல்வம், தினகரன், அன்புமணி ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தனிச்சு போனீங்கன்னா சீமான் வந்து ஜெயலலிதா ஸ்டாண்டை எடுத்துட்டாரு. என்னமே நீங்கள் சந்தர்ப்பவாத ஸ்டாண்டர்டு சோனியாவை சந்திச்சுக்கிட்டு குஜராத் வளர்ந்ததுன்னு விஜயகாந்த் சொன்ன மாதிரி உங்கள் ஸ்டாண்டு சந்தர்ப்பவாத ஸ்டாண்டாக போகும், காமெடி ஸ்டாண்டாக போகும். சீமானுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கும். நிற்கிறாயா, தனிச்சு நிற்கிறாயா, அவன் மத்திய அரசு தெளிவாக எதுக்குறான், சமஸ்கிருதத்தை எதுக்குறாப்புல, இந்திய எதுக்குறாப்புல, காங்கிரஸும் பாஜகவும் தமிழ்நாட்டு நலனுக்கு சரியா இல்லைங்கிறத ஒரு 6 மாதமாட்டே சொல்லிட்டு இருக்கிறாப்புல. இவர் ஒரு கன்சிஸ்டன்ட் ஸ்டாண்ட் இருக்குது. இவர் 330 சீட்டு என்டிஏ வரும்னு சொல்லிக்கிட்டு, மோடி ஜெயிப்பாருன்னு சொல்லிக்கிட்டு, தம்பித்துரையும் KP Munusamy மோடியை பாராட்டிக்கிட்டு இப்போ வந்து சொன்னார்னா சந்தர்ப்பவாத நிலைப்பாடு, இதை தூர தள்ளுங்க, அந்த 2 ஜாதியை தவிர வேற யாரும் அதுக்கு நம்ம ஆதரவு கொடுக்காண்டாங்கிற மாதிரி அந்த ஸ்டாண்டில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கீழே போயிடுவார். ஸோ அவர் வந்து அவருக்கு எது லாபமோ அதை பார்த்து வருவார். வரட்டும் பார்ப்போம். அவரையும் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை. கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன் தான், யதார்த்த சூழ்நிலை தெரிஞ்சவர் தான். 2024 ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்னாரு, நடக்காதுங்க. பஞ்சாப் ஜாட்டு பிரச்சனை, பாஜக நஷ்டப்படுறதுக்கெல்லாம் Modi one nation one election கொண்டு வர மாட்டார். அவருக்கு உள்ள இமேஜை புஷ் பண்ணதுக்கு நிற்பார் தான் சொன்னால் அது நடந்திருக்குது. அதே மாதிரி இந்த புள்ளிக்குள்ளேயும் மோடி பிரதமருங்கிறது அவருக்கு தேவை, வருவார். அதற்குள்ள சீட்டு விலை அது என்னங்கிறதான் பிரச்சனையை தவிர மற்றபடி அவர் மோடி பிரமிஷனுங்கிற புள்ளியை விட்டு தாண்டி போனாருன்னா அவரோட அரசியல் ரொம்ப மோசம் போயிடும், வீணாக போயிடுவாருங்க லெவலுக்கு அவர் ஆயிடுவார். அது அவர் தெரியும். அவர் வந்து கிரவுண்ட் லெவல் பொலிட்டிஷியன் தான், விஷயம் தெரிஞ்சவர் தான். கண்டிப்பாக மோடி பிரதமர் புள்ளிக்குள்ளே அவர் வருவார். annamalai யும் பாஜகவும் அதுக்கு என்ன சீட்டை பேரம் பேசி வாங்காங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நம்பர் சீட்டுக்குள்ளே நான் போகலை. ஏன்னா எடப்பாடியும் டஃப் பார்கனர் தான், ரஃப் அண்ட் டஃப்பான ஆள் தான், அதை நான் மறுக்கலை. அவரும் ராஜேந்திரி தாங்கிறத நான் உறுதிப்பட கூறுறேன். ஏற்கனவே வந்து அவர் அதை நிரூபித்தவர் தான். இந்த தடவை அவருக்கு செக் வைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம கருத்து உருவாக்கமும் நம்ம நாலேஜ் ஒர்க்கும் அவருக்கு குறுக்க நிற்குது. எப்படி வருதுங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
இப்போது இவ்வளோ குழப்பங்கள் எதிர்த்தரப்பில் இருக்கிறதுனால திமுகவிற்கு அல்லது திமுக கூட்டணிக்கு 40க்கு 40 வெற்றின்னு எடுத்துக்கலாமா?
அணி அமைட்டு அதெல்லாம் பிறகு பார்ப்போம். நம்ம அணி அமைட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
jayakumarனுடைய இந்த பேச்சுக்கு டெல்லி தலைமை ஏதாவது ரியாக்ஷன் பண்ணுவாங்களா?
டெல்லி தலைமை பொறுத்தவரை எடப்பாடி கிட்ட அவங்க டேம்ஸுக்கு எடப்பாடி வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது எடப்பாடி அது சம்மதிப்பாராங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்று எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தோடனே ரொம்ப நன்றி சார்.
நன்றி.